வேலை நிறுத்தத்தின் இறுதி நாள். குறைந்த போக்குவரத்து தடை. இன்று மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமையுடன் தொடர்ந்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் முடிவுக்கு வருகிறது. இன்று மிக குறைவான போக்குவரத்து பாதிப்புகளே ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் இடம்பெற்று வரும் வேலை நிறுத்தத்தின் இறுதி நாளான இன்று டிஇஆர் மற்றும் டிரான்சிலியன் சேவைகள் தடையின்றி பயணிக்கும் எனவும் டிஜிவி சேவைகளில் தொன்னூற்று ஆறு சதவீதமான சேவைகள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. டிஜிவி சேவைகளில் பணிபுரியும் அறுபது சதவீதமான பயணச்சீட்டை பரிசோதகர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக சாட் ரயில் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு மிக குறைந்த அளவிலேயே பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.